ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸு நான் அதில் போட்டிருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். கம்பல்சரி வந்து எந்த மாதிரி விதமான தவறான முடிவையும் எடுக்காமல் ஃபஸ்ட்டு என் சேனலில் பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். கம்பல்சரி அதை கேட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்டெப்பு வந்த பிறகு அடுத்தடுத்து நம்ம பொருள்லாம் நான் தரேன். எனர்ஜைஸ் பண்ண பொருட்கள்லாம் அதெல்லாம் வாங்கி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஈஸியான பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கேன். எதுவுமே நீங்கள் வந்து கஷ்டப்படவே வேண்டாம். நல்லா வீட்லேயே அஞ்சு ரூபா பத்து ரூபாயிலேயே சில பரிகாரங்களை செஞ்சு ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்துடுங்க. ஓகேங்களா? எந்த கிட்ட விதமான முடிவுக்கும் போகாதீங்க. நிறைய பொருட்கள் இருக்குது நமக்கு பிரபஞ்சத்தோட இணைச்சி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு. அதனால் கவலையே படாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து HERBAL PRODUCTS ஓ இல்லை சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ வேணும்னாக்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine.
நிறையா பணம் வேணும் அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி கொஞ்சம் காயின்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு க்ரீன் கேண்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாண்டில் ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் வந்து க்ரீன் கிளாத் எடுத்துக்கோங்க. பட்டை பவுடர் இது எடுத்துக்கோங்க. க்ரீன் கேண்டிலில் வந்து சுற்றி சாண்டில் ஆயிலால் தடவி விட்ருங்க. அதுக்கப்புறம் அது மேலே வந்து பட்டை பவுடர் இப்படி தடவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கேண்டில் வைக்கிறதுக்கு கீழே வந்து இந்த பச்சை கிளாத்தை போட்டுட்டு இந்த கேண்டிலை வந்து வைக்கிறதுக்கு வந்து ஒரு கிண்ணம் தயார் பண்ணிக்கோங்க. இல்லைனா கேண்டில் ஹோல்டர் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து சுற்றி வந்து நீங்கள் காயின் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இதை சுற்றி எந்த காயின் வேணாலும் வைக்கலாம். ஒரு ரூபா காயின் வைக்கலாம், எது வேணால் வைக்கலாம். காயின் வச்சு டெக்கரேட் பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் வந்து நீங்கள் இந்த கேண்டிலை வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் அதாவது இந்த இதை ஏற்றின பிறகு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நல்லா வந்து முழு மூச்சு விட்டுட்டு, நல்லா மூச்சு இழுத்து மூச்சு விட்டுட்டு மைண்டை வந்து நல்லா கிளாரி கிளியராக வச்சுட்டு அந்த தீபச்சுடரை பார்த்துட்டு, பணம் என்னிடம் நிறைய இருக்கிறது, பணம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, கடவுள் எனக்கு நிறைய பணத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார், பணம் என்னிடம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, பெருகி கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. இது வந்து தினமும் நீங்கள் பண்ணலாம். இல்லைனாக்கா வாரத்தில் ஒரு தடவை பண்ணுங்கள். நல்ல ஒரு பெரிய ப மாற்றத்தை காண்பீங்க. பணம் வந்து பயங்கரமாக உங்ககிட்ட வரதை வந்து நீங்கள் உணர்வீங்க. அது வர வழியெல்லாம் வேறு இது காமிக்கும். இதை சொல்லி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றின்னு மூன்று முறை சொல்லணும்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து நான் அதில் போட்டிருக்கேன் டிப்ஸ் எல்லாமே. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் கஷ்டத்தில் இருந்தாலும் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். கஷ்டத்துலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.